Hello viewers, Tiruchendur Murugan கோவில்ல கோலாகலமாக பக்தர்களுடைய சரண கோஷத்திற்கு இடையே சூரசம்ஹார விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று இருந்தது. அதன் பிறகு பழனி முருகன் கோவிலுடைய கருவறையில திடீரென ஒரு அதிசயமானது நிகழ்ந்து இருந்தது. அதாவது முருகப்பெருமானுடைய முகம் முழுவதும் வியர்வை துளிகளானது வெந்திருக்குங்க. அந்த காட்சிகள் தான் தற்போது கிடைச்சிருக்கு. அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. பொதுவாகவே பழங்காலத்துல பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் முடிந்ததுக்கு அப்புறமேட்டு முருகப்பெருமானுடைய ஆக்ரோஷத்தை தணிப்பதற்காக தான் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சிவ பூஜையில ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதனால தான் முருகப்பெருமான் கோபத்தோடு இருக்காரு. அதனால தான் அவருடைய முகத்துல இப்படி வியர்வை துளிகளானது வெளிவந்திருக்கு அப்படின்னு எல்லாம் பலரும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. மேலும் பழனி முருகன் கோவில்ல தினந்தோறுமே இரவு நேரத்துல பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவிலுடைய கருவறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா சந்தன காப்பானது செய்யப்படுமாங்க. அப்படி செய்யப்பட்டு காலையில பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய முகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இது போன்று வியர்வை துளிகளானது இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த வியர்வை துளிகள் கலந்த பிரசாதம் தான் பார்த்தீங்கன்னா அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு காலை நேரத்துல கொடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வியர்வை துளிகள் தான் பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாகவும் செயல்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த மர்மமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மனதார உச்சரித்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நல்லது நடக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 27/10/2025 திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா கோலாகலமாக திருச்செந்தூர் முருகன் கோவில்ல சூரசம்ஹார விழாவானது வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட்டு இருந்தது. அதன் பிறகு அன்றைய நாள் இரவே பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவிலுடைய கருவறையில திடீரென முருகப்பெருமானுடைய முகத்துல வியர்வை துளிகளானது அரும்பிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அன்னை பார்வதி தேவியிடம் இருந்து முருகப்பெருமான் வேல் வாங்கும் போதே அவருடைய முகமானது வியர்க்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையில ஆதாரபூர்வமாக நமக்கு ஒரு காட்சியானது கிடைச்சிருந்துச்சு. அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த காட்சிகளை இப்போது நீங்க தெளிவாக பாருங்க. முருகப்பெருமானுடைய இந்த சூரசம்ஹாரம் முடிந்து அவருடைய ஆக்ரோஷத்தை தணிப்பதற்காகவும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. அந்த ஒரு அபூர்வமான மெய்சில் இருக்கக்கூடிய காட்சிகளை இப்போது நீங்களுமே பார்த்தீங்கன்னா மனம் குளிர முருகப்பெருமானை நினைத்து பார்த்துட்டு வாங்க.
இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. அதாவது அவருடைய முருகப்பெருமானுடைய முகத்துல எப்படி வேர்வை துளிகள் வந்திருக்கு பாருங்க. முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கோபத்தோடு இருக்காரு. அவருடைய கோபத்தை தணிக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா அவருக்கு சிறப்பு பாலபிஷேகம் எல்லாமே பாத்தீங்கன்னா நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற அவருடைய திருமந்திரத்தையும் உச்சரித்து கொண்டு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. மேலும் சூரசம்ஹார விழாவை நீங்க வந்து பார்க்கல அப்படின்னா நம்முடைய சேனல்ல பாத்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த காட்சிகளையும் நீங்க பார்த்து முருகனுடைய ஆசிர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கோங்க. பொதுவாகவே அறிமுகம் ஏதும் தேவையில்லாத உலக பிரசித்தி பெற்ற ஊர் அப்படின்னா அது பழனி தாங்க. திரு ஆவினன்குடி என்ற பழமையான பெயர் சிறப்பு கொண்ட இந்த பழனி மலை மேலே வீற்றி இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சிலையானது நவபாசானம் என்ற 9 வகையான மூலிகைகளால் செய்யப்பட்டது. போகர் சித்தர் தனது சீடர் புலிப்பாணி உட்பட மற்ற சீடர்களுடைய உதவியுடன் கன்னிவாடியில் உள்ள மெய்கண்ட சித்தர் குகையில இந்த நவபாசான சிலையானது செய்யப்பட்டு உள்ளதுங்க. அதாவது லிங்கம், குதிரைப்பல், கார்முகில், ரச சந்தூரம், வெள்ளை பாசானம், இரத்த பாசானம், கம்பி நவரசம், கௌரி பாசானம், சீதை பாசானம் என 9 வகையான மிக அபூர்வமான மூலிகைகளை கொண்டு கடின பிரயாசையுடன் இந்த சிலையை உருவாக்கிய போகர் இந்த சிலையை வைக்க செவ்வாயின் ஆதிக்கம் அதிகம் உள்ள பகுதியாக தேடிய போது அதற்கு பொருத்தமான இடம் இந்த பழனிமலை என்பதை தேர்வு செய்து இங்க பிரதிஷ்டை செய்து உள்ளதாக சொல்லப்படுதுங்க. நவபாசானம் என்ற இந்த தண்டாயுதபாணி சிலையின் பிரதான அம்சமானது இரவு நேரத்துல மட்டுமே இந்த சிலைக்கு வியர்வையானது வரக்கூடுமாங்க. அதுதான் இந்த நவபாசான சிலையுடைய சிறப்பம்சமாக அமைஞ்சிருக்குங்க. அந்த வியர்வையானது முருகப்பெருமானுடைய முகத்துல பெருக்கெடுக்க ஆரம்பிக்குமாம். அந்த ஒவ்வொரு வியர்வை துளியிலையுமே அறிவியில மிஞ்சக்கூடிய மருத்துவ தன்மையானது இருக்கிறது. அதனால தான் பாத்தீங்கன்னா இங்கு தினந்தோறுமே ராக்கால பூஜையின் போது இந்த சிலை முழுவதிலுமே சந்தனமானது பூசப்படும். மேலும் சிலைக்கு அடியில ஒரு பாத்திரமும் வைக்கப்படும். மறுநாள் அதிகாலை சந்தனமானது களையப்படும் போது அந்த சந்தனத்துல வியர்வை துளிகளானது பச்சை நிறத்துல ஒட்டி கொண்டு இருக்கும். கீழே வைக்கப்பட்ட பாத்திரத்திலையும் வழிந்து வரக்கூடிய வியர்வை நீரானது சேகரிக்கப்படும். இதை தான் நம்ம கோபீன தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இது உலகில் வேறெங்கும் காண இயலாத அதிசயத்தின் அதிசயமாக இந்த கோவில்ல மட்டுமே நடக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. மேலும் சூரசம்ஹாரத்திற்கு முன்பாக முருகப்பெருமான் கோபத்தோடு இருப்பாரு. அந்த கோபத்தின் வெளிப்பாடாகவும் தான் இது போன்ற அவருடைய முகத்துல பாத்தீங்கன்னா அதீதமாக வியர்வை துளியானது வந்து இருப்பதாகவும் தங்களுடைய கருத்துக்களை பாத்தீங்கன்னா பலருமே பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. மேலும் இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதே போல நேற்றைய நாள் பாத்தீங்கன்னா சூரசம்ஹார விழாவை நீங்க நேரடியாக பாத்தீங்களா, இல்லைனா ஏதாவது தொலைக்காட்சிகள்ல பாத்தீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. இல்லைங்க நாங்க எதுலையுமே பார்க்கலங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்முடைய சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய லைவ் டெலிகாஸ்ட் நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ அந்த காட்சிகளை பார்த்தும் நீங்க முருகனை மனதார பாத்தீங்கன்னா பிரார்த்தனை செய்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கௌபீன தீர்த்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது முருகப்பெருமானுடைய முகத்துல இருந்து வெளிவரக்கூடிய இந்த வியர்வை துளிகளானது சந்தனத்தோடு கலந்து கௌபீன தீர்த்தமாக அது அருமருந்தாக பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுதுங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா இதை பிரசாதமாக பெறுவதற்காகவே இந்த விவரம் தெரிந்தவர்கள் நூற்று கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பழனி முருகன் கோவிலில் காலையில் 6:04 மணிக்கு கோவிலில் பார்த்தீங்கன்னா குவிந்து விடுவாங்க. கிமு 500ல இருந்தே இம்மலையை சுற்றி உள்ள பகுதிகளில் மக்கள் வாழ்வதற்கான தடயங்கள் அதிக அளவில் கிடைத்து இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. சங்ககால இலக்கியங்கள்ல பழனியை பற்றியும் பழனியை ஆண்ட மன்னர்களை பற்றியும் குறிப்புகளானது இருக்கின்றது. இந்த ஊரின் பழமையான பெயர் தான் பொதினி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்பகுதியை ஆவியர்குடியைச் சேர்ந்த வேல் ஆவிய கோப்பெரும் பேகன் என்ற மன்னருமே பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்து வந்ததாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. கருவறை சுவர்களில் உள்ள 4 கல்வெட்டுகளில் ஒன்று கிருஷ்ண தேவராயர் காலத்தைச் சேர்ந்ததாகவும் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அந்த காலத்துல 3 சந்திக்கால பூஜைக்குமே திருவமுது, நந்தா விளக்கு, திருமாலை, திருமஞ்சனம் சாத்துவதற்கான செலவுகளுக்காக ரவி மங்கலம் என்ற ஊர் நன்கொடையாக வழங்கப்பட்டு இருந்தது. இந்த ரவி மங்கலத்துல கிபி 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த முற்கால பாண்டியர் காலப்பாடலானது பொறிக்கப்பட்ட கல்வெட்டு ஒன்றுமே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டு இருந்தது. தற்போது அந்த கல்வெட்டுல பழனி அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டு இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பழனி மலைக்கோவில்ல தினமுமே 6 கால பூஜைகளானது வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஊருக்கு வடமேற்கே உள்ள பெரியநாயகி அம்மன் கோவில்லையும் மிக பழமையானது, பிரசித்தி பெற்றதுங்க. தமிழ்நாட்டிலேயே ரோப்கார் மற்றும் விஞ்ச் என்று சொல்லக்கூடிய மலை இழுவை ரயிலுமே பக்தர்களுடைய வசதிக்காக இங்கு மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டு இருக்கிறது. அறிவியல் விஞ்ஞானம் ஒரு புறம் வளர்ச்சி அடைந்தாலுமே அதையும் தாண்டி ஆன்மீகமும் வளர்ந்து கொண்டு இருப்பதற்கு இங்கு வரக்கூடிய பக்தர்களுடைய கூட்டமே சாட்சியாகவும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களானது இந்த பழனி முருகன் கோவில்ல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்த பழனி முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் நிறைந்த இடம் என்பதாலேயோ என்னவோங்க, இந்த இடத்திற்கு நாம பார்த்தீங்கன்னா நின்று விட்டு வந்தால் கூட போதுங்க, நம்முடைய காலடி அந்த பழனியில பட்டுட்டாவே போதுங்க, நம்ம நினைச்சது எல்லாமே நமக்கு நடக்க கொடுங்க. பல பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாவே எங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். அதனால நமங்க கண்டிப்பா வருஷத்துல ஒரு 3 முறையாவது இந்த கோவிலுக்கு கண்டிப்பா நாங்க போயிட்டு வந்துருவோங்க. எங்களுக்கு இந்த கோவில் ரொம்பவே பிடிச்ச கோவிலுங்க அப்படின்னு எல்லாம் பலருமே பார்த்தீங்கன்னா சொல்வதை கேள்விப்பட்டு இருப்போங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை வைத்து அது நடந்த உடனேயே பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் இந்த கோவில்ல வந்து நேர்த்தி கடனையும் செலுத்தி கொண்டு இருக்காங்க. அதனால்தான் ஒவ்வொரு நாளுமே இந்த கோவில்ல பக்தர்களுடைய வருகையும் எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எண்ணற்ற பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து கொண்டு தாங்க இருக்காங்க.
அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அந்த கருவறைக்குள்ள பார்த்தீங்கன்னா சிலை ரூபத்தில் உயிர் பெற்று அமர்ந்து இருக்காரு என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் அவருடைய முகத்தில் இப்படி வியர்வை துளிகளானது வருதுங்க. இது போன்ற அதிசயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதனுடைய ஒரு பிரத்யேகமான காட்சிகளையும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் நாம நம்முடைய வீடுகளிலேயே இருந்து பார்த்துட்டு வந்தோம். இதுவே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய புண்ணியமாகவும் பாக்கியமாகவும் அமையக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.